பஞ்சாயத்து கூடிருச்சுல. எல சொம்பு தூக்கி, இன்னைக்கு என்னல பிராது?
நாட்டாயம்மா, இன்னைக்கு மாமியார் மருமக இடையே சண்டை. பிராது கொடுத்துருக்கிறது நம்ம கருப்பன்.
ஆ, ஆ, கூப்பிடு கருப்பனை.
கருப்பா வாழ. வணக்கம் நாட்டாயி.
வணக்கம் வணக்கம். என்னல ஆளே மாறி போயிட்ட? வடநாட்டுல வேலைக்கு சேர்ந்திருக்கேன்னு சொன்னாங்க, இப்ப அங்கிருந்து வந்துட்டியா? சரி, என்ன பஞ்சாயத்து? கூப்பிடுவோம் பஞ்சாயத்தையும் அம்மாவையும்.
வணக்கம் நாட்டாயி, நான் தான் பொண்ணாத்தா, கருப்பனோட அம்மா.
என்னது பொண்ணாத்தாவா? என்ன ஆளே மாறி நிக்கிற?
அட ஏன் நாட்டாயம்மா, நீ வேற. இந்த நிக்கிறாளே என் மருமக, அவ தான் என்ன இந்த கோலத்துல ஆக்கி வச்சிருக்கா.
இல்ல கருப்பா, என்னதான் பிரச்சனை சொல்லுல.
நாட்டாயி, டெய்லி எங்க வீட்டுல சண்டை நடக்குது நாட்டாயி. என் பொண்டாட்டி ஒரு பக்கம், எங்க அம்மா ஒரு பக்கம், நடுவுல மாட்டிக்கிட்டு நிக்கிறேன்.
அப்படி என்னல சண்டை?
நாட்டாயி, நான் வடநாட்டுல வேலை பார்த்தேன். அப்பயே இவளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிட்டேன். இங்க கூட்டிட்டு வந்தேன். இப்பதான் வந்ததுல இருந்து ஒரே சண்டை நாட்டாயி ரெண்டு பேத்துக்கும்.
இந்தாம்மா பொண்ணே, உன் பேர் என்ன?
நமஸ்தேம்மா, என் பேர் ஷெட்டி.
என்னது சட்டியா? அப்படி ஒரு பேரா?
நாட்டாயி, அது சட்டி இல்லம்மா, ஷெட்டிமா.
என்னமோப்பா, நம்ம ஊர்ல ராக்காயி மூக்காயி என்னப்பா வச்சுட்டு அலைவோம். இது சட்டி சட்டி என்னமோ ஒண்ணு. என்ன பஞ்சாயத்து அதை சொல்லுப்புல.
அம்மா, எங்க கலாச்சாரம் வேற, உங்க கலாச்சாரம் வேற. நான் எங்க ஊர்ல வேற கலாச்சாரத்தோட வளர்ந்துட்டு வந்தேன். இங்க வந்து இதுங்க டார்ச்சர் பண்ணுதுங்கம்மா என்ன.
என்ன பொண்ணாத்தா, உன் மருமக என்னமோ டார்ச்சர் பண்றேங்கிறா? அப்படி என்ன கொடுமை பண்ற மருமகளை?
அம்மா நாட்டாயி, நான் என்னத்தம்மா சொன்னேன்? காலைல 5 மணிக்கு எந்திரிச்சு வாச தெளிச்சு கோலம் போடு பொண்ணா லட்சணமான்னு சொன்னேன். இது தப்பா நாட்டாயி?
ஆஹா ஹரே, எங்க ஊர்லலாம் நான் 8 மணிக்கு தான் எந்திரிப்பேன். 5 மணிக்கெல்லாம் எனக்கு நடு ராத்திரியில.
அது மட்டும் இல்ல நாட்டாயி, சோறு பொங்க சொன்னா வெறும் ரொட்டியா சுட்டு வைக்கிறா, தொட்டுக்க டாலாமா டாலு பருப்பு கூட்டு மாதிரி வைக்கிறா. வாய்க்கே ஒன்றும் பிடிக்கல நாட்டாயி. எப்படிதான் திங்கிறது நீங்களே சொல்லுங்க.
ஏமா செட்டி, உனக்கு சமைக்க தெரியுமா தெரியாதா?
ஆஹா, நல்லா சமைக்கும் நானு. எங்க ஊர்ல ஆனா ரொட்டி மட்டும்தான் சாப்பிடுவோம் 3 வேளையும். சோறு குழம்பெல்லாம் எங்களுக்கு அவ்வளவா வைக்க தெரியாது.
ஏன் பொண்ணாத்தா, அவ தான் புதுசு இந்த ஊருக்கு. அப்புறம் ஏன் பொண்ணாத்தா கொஞ்சம் விட்டு கொடுத்தாதான் போனா என்னவா? மருமகளுக்கு சொல்லி கொடு எடுத்து.
ஆஹா, அது மட்டும் இல்லை, டெய்லி பாத்திரத்தை போட்டு விளக்குதுங்குது, காலை மிதிச்சுடுங்குது, துணி அம்புடு துணியை போட்டு துவங்குது, எல்லா வேலையும் என் தலையிலே கட்டுது. எனக்கு இடுப்பு உடையுதுமா.
ஏன் நாட்டாயி, மருமகனா அந்த வேலை செஞ்சுதானே ஆகணும். அதுக்கு தானே நம்ம மகனை பெற்று வச்சிருக்கோம்.
அடியே பொண்ணாத்தா, ஏண்டி மருமகனா அதுக்குன்னு எல்லா வேலையும் செய்யணுமா? சரிசமமா நீயும் முடிஞ்ச வேலையை செய்யி. அந்த பிள்ளையும் புதுசு தானே இந்த ஊருக்கு.
என்ன நாட்டாயி இப்படி சொல்லிவிட்டீங்க? மகன் பிறந்தா எதுக்கு சந்தோஷப்படுறோம்? நாளைக்கு நம்மளை காப்பாத்துவான், நமக்கு மருமக வருவா, எல்லா வேலையும் செய்வாங்கிறதுக்காக தானே. அட போங்க நாட்டாயி.
உன்ன மாதிரி ஊருக்குள்ள 4 மாமியார் இருந்தா போதும்டி, வாரத்துக்கு 5 பஞ்சாயத்து வந்து சீந்துரும். வாய மூடுறி.
அட ஏன் நாட்டாயி கொடுமை, அதெல்லாம் விடுங்க. அவ துணியா பாருங்க, என்னமோ கரகாட்டுக்கு போற மாதிரி ட்ரெஸ்ஸை போட்டு வந்து நிக்கிறா. இதுல என்ன வந்து நீ ஷல்வார் போடு ஷல்வார் போடு, எங்க ஊர்ல அதான் ஃபேமஸ் ஷல்வார் போடுன்னு என்னையும் போட்டு வந்து நிக்க வைக்கிறா. பொம்பளையா லட்சணமா புடவை கட்டாம.
ஏண்டா கருப்பா, நீ என்ன பேசாம நிக்கிற? இன்னும் நடுப்புல நிக்கிற. யார் சைடு நியாயமோ எடுத்து சொல்லு.
நாட்டாயி, எனக்கு இந்த பிரச்சனையே வேணாம் நாட்டாயி. என்னால இதை சமாளிக்க முடியலதான் உங்கள்கிட்ட கூட்டிட்டு வந்திருக்கேன் நாட்டாயி. நான் யார் சைடு நிக்கல நாட்டாயி, நீங்களே நல்ல தீர்ப்பா சொல்லுங்க நாட்டாயி.
டேய் ஆம்பளை லட்சணமா யார் சைடு நியாயம் இருக்கோ அவங்க சைடு தைரியமா நில்லுடா. எதுக்கு பயப்படுற நீ?
இல்ல நாட்டாயி, நான் அம்மாக்குன்னு பேசினா பொண்டாட்டி என்னை அடிக்க வரா, பொண்டாட்டிக்குன்னு பேசினா அம்மா என்னை அடிக்க வராங்க. நான் என்ன பண்றது நாட்டாயி?
ஏங்கடி 2 பொம்பளைங்க சேர்ந்து ஒரு ஆம்பளை என்னமா பயமுறுத்தி வச்சிருக்கீங்க? பாவம் இல்ல?
நீங்களே நியாயத்தை சொல்லுங்க. என் புருஷனோட நான் வெளியே போனால் ஏன் போகிற எதுக்கு போகிறேன்னு கேள்வி மேலே கேள்வி கேட்குது. போயிட்டு வந்தால் சண்டை போடுது.
என்ன பொண்ணாத்தா இதெல்லாம்? புருஷன் பொண்டாட்டினா வெளியே போகதான் செய்வாங்க, அதுக்கு ஏன் சண்டை போடுற?
அட இல்ல நாட்டாயி, போயிட்டு விதவிதமா தின்னுட்டு வந்துடுறா. எனக்கு அந்த ரொட்டியவே கொடுக்குறா நாட்டாயி. எனக்கு மட்டும் ஆசை இருக்காதா விதவிதமா திங்கணும்னு? நல்லா ஜாலியா ஊரை சுத்தி தின்னுட்டு வந்துருதுங்க.
ஐயோ, பொய் சொல்லுது பொய் சொல்லுது. ஏதாவது வேணுமான்னு கேட்டால் எனக்கு ஒன்று வேணாம் எனக்கு ஒன்று வேணான்னு சொல்லும். இங்கே வந்து பொய் பேசுது. ஏன் கண்ணு இங்கே பாரு உங்கள் அம்மாவை என்னமா பொய் சொல்லுதுன்னு.
என்ன பொண்ணாத்தா என்ன சொல்றா உன் மருமக?
இல்ல நாட்டாயி, அவ சொல்றதெல்லாம் பொய் பொய்யா பேசுறா. என் மவனே அவள்கிட்ட விட்டு கொடுத்துட்டேன். இதுக்கு மேல நான் என்ன பண்ணணும் நாட்டாயி?
என்னடி விட்டு கொடுத்த? மவனா கல்யாணம் செய்யதானே செய்யணும். ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சு பூட்டிக்க வச்சுக்குவ, கல்யாணம் பண்ணி தானே ஆகணும். இதுல என்ன விட்டு கொடுக்கறது?
நாட்டாயி, என் அண்ணன் மவன் செல்வியை தான் இவனுக்கு பேசி வச்சிருந்தேன். திடுதிடுப்புன்னு கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிக்கிறான். சரிம்மா, நானும் ஏத்துக்கிட்டேன் மவன் தானேன்னு. இதுக்கு மேல நான் என்ன பண்ண முடியும் நாட்டாயி?
இங்க பாரு பொண்ணாத்தா, கல்யாணம்லாம் இந்த காலத்து பிள்ளைங்க அதை எடுக்கிறது, நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. மருமகன் ஒருத்தி வந்துட்டா நம்மளும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், சரியா? அது மட்டும் இல்லை பொண்ணாத்தா, அந்த பிள்ளை அவங்க அப்பா நாத்தனா விட்டுட்டு உன் மவனை மட்டும் நம்பி வந்திருக்கு. நீ தான் பொண்ணாட்டம் பார்த்துக்கணும், விட்டு கொடுத்து போகணும் பொண்ணாத்தா.
நாட்டாயி, எவ்வளவு விஷயத்துல நான் விட்டு கொடுத்து போறது நீங்களே சொல்லுங்க.
இங்க பாருமா செட்டி, நீ எப்படி வேணா வளர்ந்துக்கலாம். இங்க உன் புருஷன் வீட்டில் என்ன கலாச்சாரமோ அதை கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திக்க. அதான் உனக்கும் நல்லது, உன் புருஷனுக்கும் நல்லது. மாமியாங்கிறவ எதிர்பார்ப்பா மருமக இப்படி அப்படி இருக்கணும்னு. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக மாத்திக்க சட்டி.
நான் மாத்திக்குது, எனக்கு டைம் வேணும்ல. ஆனால் அது இப்பயே எல்லா வேலையும் பண்ணு பண்ணுன்னு என் உசுரை எடுக்குது. இந்த கண்ணு இருக்கு பாரு, என்கிட்ட லவ் பண்ணுறப்ப அப்படி பேசுச்சு. இப்போ என்னன்னா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுது.
இங்க பாருங்க, ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போனாதான் ஆம்பளை நிம்மதியா வேலைக்கு போயிட்டு வர முடியும். அவன் பொண்டாட்டி சைடு பேசுவானா, அம்மா சைடு பேசுவானா? நீங்களே சொல்லுங்க. பாவம் இல்லையா ஆம்பளை? ரெண்டு பேரும் விட்டு கொடுத்து போனாதான் என்னவா? இங்க பாரு பொண்ணாத்தா, உனக்கு ஒன்று சொல்றேன், நல்லா கேட்டுக்க. சின்ன சிரிச்சுங்க, அப்படி இப்படிதான் இருக்குங்க, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போ, சரியா? பொண்ணுங்க அமைதியா சொன்னாதான் கேட்பாளுங்க இந்த காலத்து பொண்ணுங்க. நீ அதிகாரமா சொன்னா எவளும் கேட்க மாட்டாளுங்க. கொஞ்சம் கொஞ்சமா அமைதியா சொல்லு, மாத்திக்குவாங்க.
என்ன அவ என்ன சின்ன குழந்தையா நாட்டாயி அமைதியா சொல்றதுக்கு?
இங்க பாரு பொண்ணாத்தா, அவ அவ வீட்டுல ராணி மாதிரி வளர்ந்துருப்பா. அப்பனும் அத்தனும் செல்லம் கொடுத்து வளர்த்துருப்பாங்க. திடீர்னு ஒரு குடும்பத்துக்குள்ள வந்து தள்ளிட்டா அவளுக்கு ஒன்றும் புரியாது பொண்ணாத்தா. நம்ம தான் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும் பொண்ணாத்தா, புரிஞ்சு நடந்துக்க. நீயும் ஒரு பொம்பளை தானே.
அட நாட்டாயி, ஒரு தலைவலிக்குது டீ போட்டு வானா, அதுக்கு மூஞ்ச உருன்னு வச்சுட்டு போறா நாட்டாயி.
ஆஹா, இது பொழுதுனிக்கும் சாயா சாயா சாயாங்குது. எத்தனை தடவை சாயா போடுறது?
ஏன் நாட்டாயி, அவங்க அம்மா எத்தனை தடவை கேட்டாலும் போட்டு தர மாட்டாளா?
இங்க பாரு பொண்ணாத்தா, அவங்க அம்மாவெல்லாம் இழுக்காத, சரியா? அவ அவ அம்மாட்ட நீ வா போன்னு பேசுவா, முடியாதுன்னு சொல்லுவா, அது செய்ய முடியாது இது செய்ய முடியாதுன்னு சொல்லுவா. அவங்க அம்மா ஒன்றும் சொல்ல மாட்டா. நீ என்ன பண்ணுவ? குத்தம் குறை கண்டுபிடிப்ப. அம்மா என்னைக்கு மாமியார் ஆக முடியாது, மாமியார் என்னைக்கு அம்மா ஆக முடியாது, சரியா? இதுதான் உலக நீதி. நான் என்னைக்குமே மாமியார் அம்மாவை பாருன்னு சொல்ல மாட்டேன், மருமகளை பொண்ணா பாருன்னு சொல்ல மாட்டேன், சரியா? அப்படிலாம் இந்த உலகத்துல பார்க்க முடியாது. ரெண்டு பேரும் மனுஷியா பாருங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ஏ செட்டி, உனக்கு என்ன சொல்றேன்னு கேட்டுக்க நல்லா. மாமியாக்காரிக்கு கொஞ்சம் கோவம் வரதான் செய்யும். நீ சின்ன பிள்ளை, கொஞ்சம் பொறுத்துக்க. உன் புருஷன்கிட்ட சொல்லி புலம்பு, அழுவு. அடுத்த நாள் ரெண்டு பேரும் மூஞ்சில முழிச்சுக்க போறீங்க, சரியா? விட்டு கொடுத்து கொஞ்சம் போ.
நாட்டாயி அம்மா, என்ன அவளுக்கு சப்போர்ட் பண்றீங்க?
ஏ பொண்ணாத்தா, நான் யாருக்கும் சப்போர்ட் பண்ணல, நியாயத்தை பேசுறேன், சரியா? உடனே எல்லாத்தையும் மாத்தணும்னா மாற்ற முடியாது, அவளுக்குன்னு ஒரு டைம் வேணும். நீ மாமியாருங்கிற அதிகாரத்தை ரொம்ப காட்டாத, அன்பா கொண்டு போ, எவ்வளோ இருந்தாலும் மாறுவா, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏ கருப்பு, உனக்கு என்ன சொல்றேன்னு கேளு. எந்த சைடு நியாயம் இருக்குமோ அந்த சைடு தைரியமா நில்லுடா, சரியா? ரெண்டு சைடும் ஜால்ரா தட்டாத. பொண்டாட்டி சைடும் அம்மா சைடும் ஜால்ரா தட்டின ரெண்டு பேரும் சேர்ந்து உனக்கு தலையில ஜால்ரா தட்டிடுவாளுங்க. நியாயத்து சைடு நில்லு, சரியா? தப்பு செய்யற சைடு கேள்வி கேளு, அப்பதான் அடுத்த தடவை அது நடக்காது.
சரிங்க நாட்டாயி.
இதுக்கு தீர்ப்பு என்னன்னா, விட்டு கொடுத்து போறது மட்டும்தான் தீர்ப்பு. ஒருத்தவங்க கோவமா சண்டை போடும்போது இன்னொருத்தவங்க அமைதியா பொறுமையா இருந்தீங்கன்னா அந்த சண்டை அதோட முடிஞ்சிரும். அதனால விட்டு கொடுத்து போங்க, கெட்டு போக மாட்டீங்க. வாழ்க்கையை சந்தோஷமா வாழுங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். ரெண்டு பேரும் சந்தோஷமா இருங்க. என்ன பொண்ணாத்தா, ஒரு பேர குழந்தை பிறந்தா எல்லாம் மாறிடும், சரியா? சந்தோஷமா இரு. போ, மருமகளுக்கு எடுத்து சொல்லி புரியவை, அதிகாரம் பண்ணாத. மக்களே, உங்களுக்கும் தான். எல்லாரையும் அன்பால கட்டுப்படுத்தலாம், அதிகாரத்தால கட்டுப்படுத்த முடியாது. யாரா இருந்தாலும் அன்பா எடுத்து சொல்லுங்க, கேட்பாங்க. அப்படி கேட்கலையா ஒரு நாள் அவங்களே உங்களை தேடி வருவாங்க உங்க அன்புக்காக. என்ன நாட்டாயி தீர்ப்பு பிடிச்சிருந்துச்சா?
நாட்டாயி, நாட்டாயி.
நாட்டாயி, நாட்டாயி.
சரி மக்களே, நாளைக்கு என்ன வழக்குன்னு பார்ப்போம். இந்த நாட்டாயி இப்ப கிளம்புறா. இந்த ஆலமர அலமையோட தீர்ப்பு பிடிச்சிருந்தா சொல்லுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இல்ல சொம்பு தூக்கி கட்டுறா வண்டிய.